நான் இருந்து உங்களோட எல்லா பிரச்சனையும் சரி பண்ணிடுறேன்.
அப்படி நீ செஞ்சா நான் ரொம்ப சந்தோஷப்படுவேன். என்னோட பசங்களும் சரியாகி எல்லா விஷயமும் எல்லாருக்கும் சந்தோஷத்தை கொடுக்கும்னா அதுதான் என் வாழ்க்கையிலேயே மிகப்பெரிய சந்தோஷம். இந்த வீடே சந்தோஷமா இருக்கிறத தவிர எனக்கு வேற எந்த எதிர்பார்ப்பும் இல்லைம்மா. ஆனா நம்ம பிரச்சனையில ஆளாளுக்கு வேற வேற திசையில திரும்பி நவக்கிரகம் மாதிரி நிக்கிறாங்களே. அவங்க ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு திசையில நிற்கும் போதுதான் மனசுக்கு கொஞ்சம் கஷ்டமா இருக்கு.
ஆ, ஒரு பிரச்சனையும் இல்லைங்க. எல்லாத்தையும் சரி செஞ்சிடலாம். என்ன நம்புங்க. எல்லாத்தையும் நான் பாத்துக்கிறேன். நீங்க நிம்மதியா இருங்க.
நீ சொல்ற மாதிரிலாம் நடந்தா உலகத்திலேயே ரொம்ப சந்தோஷப்படுறவன் நானா தான் இருப்பேன்.
நிச்சயமா நடக்கும். நடத்தி காட்டுறேன்.
நான் உன்னை பரிபூரணமா நம்புறேன் மீனாட்சி.
ம். ஆ, சரி வாங்க சாப்பிடலாம்.
எல்லாரும் சாப்பிட்டாங்களா?
ஆ, எல்லாரும் சாப்பிட்டாங்க.
நீ இல்லையா?
ம்ஹும்.
சரி வா.
ம்.